தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தாலியை கழற்றி கணவரிடம் கொடுத்தார். தாலியை கழற்றி கணவரிடம் கொடுத்தார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். இன்று நீட் தேர்வு நடைபெற்றது. இந்த நீட் தேர்வு எழுதச் செல்லும் பொழுது மாணவிகளுக்கு சோதனைகள் நடத்தப்பட்டன. குறிப்பாக இந்த மாதிரியான உடைகள் தான் அணிந்து வர வேண்டும் என்று கட்டுப்பாடுகள் இருந்தன. அதே நேரத்தில் அவர்கள் தோடு, வளையல், மூக்கத்தி, சங்கிலி, மெட்டி ஆகியவை அணிந்து வரக்கூடாது என்று உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டன. மோதிரம் அணிந்து வரக்கூடாது என்று உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டன. இந்த சூழ்நிலையில் திருவாரூர் மத்திய பல்கலைக்கழகத்தில் நீட் தேர்வு எழுத எழுத வந்த ஒரு மாணவி, திருமணமான மாணவி, தன்னுடைய கணவருடன் வந்தார். ஆனால் அங்கிருந்த அதிகாரிகள் அவள் அந்த மாணவி அணிந்திருந்த தாலிச்சங்கிலியை கழற்றிவிட்டு உள்ளே செல்லுமாறு கூறினார். வேறு வழி இல்லாமல் அந்த மாணவி தான் அணிந்திருந்த தாலிச்சங்கிலியை கழற்றி தன்னிடம் கணவனிடம் கொடுத்துவிட்டு தேர்வு எழுதச் சென்றார். காலில் அணிந்திருந்த மெட்டியையும் கழற்றி கொடுக்க சொன்னார்கள். அவ்வாறே செய்தார். நீட் தேர்வு வரைமுறைகள் என்று மாணவிகளுக்கு நிறைய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கின்றன. இது தேவையில்லாத ஒன்றாகும். தேவையான கட்டுப்பாடுகள் விதிக்கலாம். பிட்டு பேப்பர், ஏதாவது வேறு ஏதாவது ஒரு சில பொருட்கள் எடுத்து சென்றால் அவற்றை தடுத்து பிடுங்கிக் கொள்ளலாம். ஆனால் மோதிரம் அணியக்கூடாது, வளையல் அணியக்கூடாது, தோடு அணியக்கூடாது, கழுத்தில் சங்கிலி அணியக்கூடாது என்று கட்டுப்பாடுகள் விதித்திருப்பது தேவையில்லாத ஒன்றாகும்.